வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை கொண்டு வரப்படும். 3 கோடி ஏழைகளுக்கு இலவச வீடுகள். உலகெங்கும் திருவள்ளுவர் கலாச்சார மையங்கள். நாடு முழுவதும் புது சிவில் சட்டம். பாரதிய ஜனதா தேர்தல் அறிக்கையை பிரதமர் மோடி வெளியிட்டார். ஏவுகணைகள், ட்ரோன்களை வீசி இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல். மத்திய கிழக்கு பிரதேசத்தில் போர் பதற்றம். இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் எதிரொலி. தங்கம் விலை பவுன் 55,000 நெருங்கியது. தமிழ் மொழியின் பெருமையை உலகளவில் கொண்டு செல்ல நடவடிக்கை, பிரதமர் மோடி உறுதி. ஊட்டியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்த ஹெலிகாப்டரில் திடீர் சோதனை. பிறந்தநாள் கொண்டாட்டம். அம்பேத்கர் சிலைக்கு ஜனாதிபதி பிரதமர் மோடி மரியாதை. தமிழ்நாட்டின் கிழக்கு கடற்கரை பகுதிகளில் மீன்பிடி தடைக்காலம் தொடங்கியது. ஜூன் 14ஆம் தேதி வரை அமலில் இருக்கும். மாணவியுடன் ஏற்பட்ட காதல் போட்டி. சென்னை மருத்துவக் கல்லூரி மாணவரை துப்பாக்கியால் சுட முயற்சி, 2 பேர் கைது. திருச்சி அருகே பரிதாபம். மின்சாரம் பாய்ந்து போலீஸ்காரர் பலி. அரசு மரியாதையுடன் உடல் அடக்கம். அம்பேத்கரின் 134வது பிறந்த நாள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அரசியல் கட்சித் தலைவர்கள் மரியாதை. 2000 கோடி போதைப்பொருள் கடத்தல். ஜாபர் சாதிக் உட்பட 5 பேர் மீது குற்றப்பத்திரிகை டெல்லி கோர்ட்டில் தாக்கல். தமிழ் புத்தாண்டு பிறப்பு. கோவில்களில் சிறப்பு வழிபாடு. திரளான பக்தர்கள் சாமி தரிசனம். சுற்றுச்சூழல் பாதிப்பு இல்லாமல் நீலகிரி சர்வதேச சுற்றுலாத்தலமாக மாறும். மத்திய மந்திரி எல் முருகன் உறுதி. மக்கள் செல்வாக்கு உள்ள கட்சி என்பதால் அதிமுகவை யாராலும் அழிக்க முடியாது. ஆத்தூரில் எடப்பாடி பழனிசாமி பேச்சு. மொடக்குறிச்சி அருகே நட்டாற்றீஸ்வரர் கோவிலில் சித்திரை திருவிழா. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம். தாம்பரம் ரயில் நிலையத்தில் 4 கோடி சிக்கிய சம்பவம். நயினார் நாகேந்திரனுக்கு போலீசார் சம்மன். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் துணிகரம். 10,000க்காக 1.5 வயது பெண் குழந்தை கடத்தல். 4 மணி நேரத்தில் மீட்பு, 2 பேர் கைது. இந்தியாவின் தலையை காப்பாற்றும் தல யார்? காங்கிரஸ் கட்சி பிரமுகர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி விருதுநகர் பாரதிய ஜனதா வேட்பாளர் ராதிகா திடீர் தர்ணா. மைசூருவில் ஒரே மேடையில் தேவகவுடாவுடன் பிரச்சாரம். இந்து தர்மத்தை அழிக்க நினைக்கும் காங்கிரசின் முயற்சி ஒருபோதும் நடக்காது. இதுவே எனது உத்தரவாதம் என பிரதமர் மோடி பரபரப்பு பேச்சு. நாமக்கல்லில் நிதி நிறுவன அதிபர் வீட்டில் 1 கோடி பறிமுதல். வருமான வரித்துறை அதிகாரிகள் நடவடிக்கை. தமிழகத்தில் 4 முனை மோதல், யாருக்கு லாபம்? பிரச்சாரம் ஓய இன்னும் 2 நாட்களே இருப்பதால் அரசியல் கட்சி தலைவர்கள் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பு. நெல்லையில் பிரதமர் மோடி இன்று பிரச்சாரம். தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்ட இணையதள பிரச்சார கூட்டத்தில் ஆபாச படத்தை பரவிட்ட மர்ம நபர்கள், வாக்காளர்கள் அதிர்ச்சி. தமிழகத்தில் மத்திய அரசு பல லட்சம் கோடி மதிப்பிலான திட்டங்களை நிறைவேற்றியுள்ளது. நடிகர் சரத்குமார் பேச்சு. ஈரோட்டில் தொழிலாளி வீட்டில் 20 லட்சம் 20 பவுன் நகை திருட்டு. மர்ம நபர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு.
IPL கிரிக்கெட்டில் லக்னோவை பந்தாடி கொல்கத்தா அணி அபார வெற்றி. மும்பை அணியை வீழ்த்தியது சென்னை. ரோஹித் சர்மா சதம் வீண். ஆஸ்திரேலியா கத்திக்குத்து சம்பவம், உயிரிழந்தவர்களுக்கு பிரதமர் அஞ்சலி. கொலையாளியை சுட்டுக் கொன்ற பெண் போலீசுக்கு பாராட்டு. மும்பையில் அதிகாலையில் பரபரப்பு. நடிகர் சல்மான்கான் வீட்டின் மீது துப்பாக்கியால் சுட்ட மர்ம ஆசாமிகள். பின்னணி என்ன? போலீசார் விசாரணை. இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.